தீபாவளி பலகார வகைகளில் பிரதானமாக இடம் பிடிப்பது முறுக்கு. கடந்த காலங்களைப் போல வீடுகளில் விதவிதமான முறுக்குகளை சுடுவதற்கெல்லாம் இப்போது பலருக்கும் நேரம் இருப்பதில்லை. இதனால் பலகாரங்களை கடைகளில் வாங்கித்தான் பெரும்பாலும் பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. அதனால் பலகார கடைகளிலும் விற்பனை களை கட்ட ஆரம்பித்து விடுகிறது. அந்த வகையில் முறுக்குக்கு பெயர் பெற்ற கோவை மாவட்டத்தில் உள்ள காரமடையில் முறுக்கு தயாரிப்பு விறுவிறுப்படைந்துள்ளது. கை முறுக்கு, தட்டை முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, தேன் குழல், முத்து சரிகை, முள் முறுக்கு, மிக்சர், பூந்தி, காராசேவு உள்ளிட்ட கார வகைகள் விற்பனைக்கு தயாராகி வருகின்றன.
நாங்கள் இந்த தொழில் இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். எங்கள் டேடி, எங்கள் தாத்தா எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் டேடி வந்ததுக்கப்புறம் இதை டெவலப் பண்ணார். இப்போ வந்து எங்கள் கடையில் வந்து மிக்சர், முறுக்கு, ஸ்வீட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும். எங்கள் முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். எங்கள் முறு இங்கே பார்த்தா ஃபேமஸ்ன்னு பார்த்தா வந்து புடி முறுக்கும் தட்டை முறுக்கு மிக்சர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேருந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இதை வாங்கிட்டு போய் நிறைய ஃபா ஃபாரினுக்கெல்லாம் நிறைய பேர் கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து டேஸ்ட் பாசிட்டிவ் ரிப்போர்ட்ஸ் நிறையா இருக்குது.
அரிசி, பொட்டுக்கடலை, சீரகம், மிளகாய், பெருங்காயம், டால்டா, நெய், சுத்தமான எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு இங்கு தயாரிக்கப்படும் கை முறுக்கு மிகவும் பிரபலமானது. வருடம் முழுவதும் தயாரிப்பு இருந்தாலும் பண்டிகை காலங்களில் முறுக்கு தயாரிப்பு அதிகமாகவே உள்ளது.
நாங்கள் இருபத்தஞ்சி அஞ்சு ஆண்டு காலமாக இந்த முறுக்கு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். முதலில் ப பத்து பேர் இருபது பேர் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அஞ்சு பேர் ஆறு பேர் அவ்வளவுதான் வேலை செய்கிறார்கள். இப்பொழுது புதிதாக முறுக்கு சுற்றுவது ஆளுக்கு ஆட்கள் கிடைப்பதில்லை. ஆகவே இருக்கும் ஆள்களை வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
இயற்கை முறைப்படி இருக்கிறது. ரசாயன பொருட்களை நாங்கள் எந்த இதிலையும் சேர்த்துவதில்லை. இங்கே வாங்கி கொண்டு செல்பவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு செல்கிறார்கள். தற்போது விலையேற்றத்தினால் இவ்வருடம் ஒரு பத்து இருபது ரூபாய் அதிகமாக வைக்க வேண்டி வருகிறது. ஸ்வீட்டு, காரம் எல்லாம். மித்தபடி ஒன்று இங்கே முந்திரி போட்டு மிச்சரை எல்லாமே நல்லபடியாக செய்து கொண்டிருக்கிறோம். இங்கேயே தயாரிக்கப்படுகிறது.
மூலப்பொருட்களின் விலை உயர்வு காரணமாக முறுக்கு வகைகளின் விலையும் சற்று அதிகம் என்றாலும் பண்டிகை கால விற்பனை வழக்கம் போல் களை கட்டியுள்ளது.